வணக்கம் என் ஆரோக்கிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் காசு விஷயத்தில் கரெக்டாக இல்லைன்னா காசை எடுத்து வச்சுட்டு போடா கடைக்காரன் நாயே அப்படின்னு சொல்கிற காலம் இந்த காலம். அதில் அடுத்தவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியாது. என் குடும்பத்தில் நடந்த விஷயம், இன்றைக்கி காலையில் நடந்த விஷயம் என் மனசை ரொம்ப ரணமாக வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதாவது நேற்று முந்தா நாள் 2 நாளாக வந்து ஆடி 18 வரப்போகுது, நகை வாங்க போகிறேன், இவருக்கு நான் கடன் கொடுத்துருக்கேன், காரு டீவை கட்டியிருக்கேன், அந்த காசு, செல்ஃபோனு மீதி காசு, எதேதோ சொல்லி ஒரு 20,000 ரூபா எனக்கு பணம் வந்து அவர் கொடுக்க வேண்டியது இருக்குது, என்கிட்ட கடை வாங்கியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி மீடியாவுக்குள்ளே நம்ம சுமின்னு சொல்லக்கூடாது, இனிமேல் அவள் என் சுமி கிடையாது, அதுக்கு உண்டான விளக்கத்தை நான் சொல்கிறேன் ரைட்டா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருந்திருக்கு. எனக்கு காசு வரும் கொண்டு வந்து கொடுப்பாரு கொடுப்பாருன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்திருக்கு. என்னை கடைங்காரன் கடைங்காரன்னு சொல்லி மீடியாவுக்குள்ளே ஒரே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை கொண்டு வந்து காசு கொடுக்கணும் காசு கொடுன்னு சொல்லி அணத்திக்கிட்டே இருந்திருக்கு. நேற்று இந்த விஷயமா நானும் சூர்யாவும் பேசினோம். சரி எதுக்குங்க போய் அந்த காசை கொண்டு போய் கொடுத்துருங்க, நீங்கள் போய் அந்த பணத்தை வாங்கின காசை கொடுத்துருங்க, 10,700 ரூபா டியூ காசு கொடுத்துருங்க, கொடுத்துட்டு அடுத்த மாதம் ஏதாவது அந்த யாரோ ஒருத்தவங்க பணம் போட்டாங்கல்ல ஒரு $100, அந்த காசை வந்து போன மாதம் தான் போட்டிருக்காங்க. அது எனக்கு ஏறுனா வர்ற மாதம் 23 இல்லைன்னா 26 தான் ஏறும். அது ஏறினதுக்கப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சொல்லிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் காலையிலேயே எந்திரிச்சு வெள்ளனை சூர்யா சொன்னேன், இந்த பஞ்சாயத்தே வேணாம், போய் அவள் காசை அவகிட்ட கொடுத்துருங்க, எதுக்குங்க போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் உங்கள் கையில் வச்சுருந்தாலும் செலவாகி போயிடும், கொடுத்துட்டு வந்துருங்கன்னு சொன்னதுனால காலையிலேயே எந்திரிச்சு 10,000 ரூபா பணம் ஏடிஎம்மில் போய் எடுத்துகிட்டு நேராக கொண்டு போய் கொடுக்குறேன். 10,000 ரூபாயை காலையிலே எந்திரிச்சு போய் தூங்கி எந்திரிக்கலை, இந்தாப்பா 10,000 ரூபா வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 1,000 ரூபா எக்ஸ்ட்ரா எடுத்திருந்தேன். ஒரு ஏடிஎம்மில் வந்து 10 ரூபா எடுத்துகிட்டு இவங்களுக்கு ஏதாவது காலையில் கேட்பாங்க. ஏன்னா நான் எப்பயும் வீட்டுக்கு போகும்போது ஏதாவது மீனோ கறியோ குடலோ இல்லை ஏதாவது தேவையானதை வாங்கிட்டு போவேன். அதுக்காக சும்மா போக மாட்டேன், வெறுங்கையை வீசிக்கிட்டு போக மாட்டேன். எதுனாலும் ஒரு கிலோ அரை கிலோ வேணுங்கிறத வாங்குவேன். ஒரு 500 700 1000 ரூபாக்குள்ளே செலவு பண்ணிட்டு தான் வருவேன். இதுதான் எப்பயும் நடக்கிறது. சரி 10,000 ரூபாயை கையில் கொடுத்துருவோம், ஒரு 1000 ரூபா கையில் இருக்கட்டும், இந்த காசில் போய் ஏதாவது வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லித்தான் காலையிலே போனேன். ஏன்னா வந்து முதல்ல கொஞ்சம் லேட்டாக போனேன் அப்படின்னு சொன்னால் 10 மணிக்கு போவேன், மெதுவாக ஃபோன் பண்ணிவிட்டு போவேன். இன்றைக்கி நான் ஃபோனே பண்ணலை, நேரடியாக போய் 10,000 ரூபாயை கொடுத்துட்டு வேறு வீட்டுக்கு ஜாமானை வாங்கி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் போனேன். 10,000 ரூபாயை வாங்கிட்டு இந்த சுமிங்கிற அம்மா என்கிட்ட என்ன சொல்லுது, மீதி 700 ரூபா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நான் சொன்னேன், உனக்காக எவ்வளவோ செய்கிறேன், ஒரு 700 ரூபா வந்து எனக்காக நீ விட்டு கொடுக்க மாட்டியா? 10,000 ரூபா கொடுத்துட்டேன், 700 ரூபா வந்து ஒரு பெரிய காசா? உங்களுக்காக நான் வந்து லட்சக்கணக்கான பணத்தை வந்து செலவு பண்ணி வீடு கட்டி அதை கொடுத்துருக்கேன். இப்பையும் வந்து உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ எல்லாத்தையும் நான் தான் சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எதுலையாவது நான் குறை வைக்கிறேன்னா, அப்படி இருக்கும்போது ஒரு 700 ரூபாயை எவ்வளோ தூரம் இம்மி கணக்கு போட்டு கேட்குறியே, உனக்கு என்ன? நீ என்ன உண்மையிலே வந்து என் பொண்டாட்டி தானா, இல்லை வந்து அடுத்த என் பொண்டாட்டியா? நான் கேட்குறேன். ஒரு 700 ரூபா, ஒரு அப்ட்ரால் ஒரு 700 ரூபாயை கணக்கு போட்டு எனக்கு கொடுத்தே ஆகணும்னு சொல்கிறியே, இன்னைக்கு நீ இந்த யூடியூப்பில் உட்காந்து அன்னைக்கு அந்த பணம் உனக்கு 4 மாதமாக வராமல் கிடந்த பணம் 60,000 ரூபா சம்திங், 60 சில்லற, அந்த ரூபாயை எடுத்து கொடுத்தவனே நான் தான். நீ பண்ண வேலைக்கு, நீ பண்ணி வச்சுருந்த அந்த குளறுபடிக்கு உன்னால் அதில் பணம் எடுத்திருக்கவே முடியாது. நான் அதுக்கப்புறம் போய் மெயிலுக்கு மேலே மெயில் போட்டு என் அட்மினை வச்சு உனக்கு பணம் 60,000 ரூபா இன்றைக்கி உன் கையில் ரொக்கமாக விளாடுதுன்னா அதுக்கு காரணம் நான் தான். அப்படி இருக்கும்போது என்னை நம்பி ஒரு 700 ரூபா, நானும் சொல்கிறேன், சரி 10,000 ரூபா நான் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன், கொடுத்துட்டேன், 700 ரூபா இருக்கட்டும், அடுத்த மாதம் உனக்கு ரூபா வரும் பற்றியா, அந்த ரூபாயில் வந்து உன் 700 ரூபாயை நான் வந்து சேர்த்து எடுத்துகிட்டு வந்து உன் கையில் ஒப்படைச்சிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோ உனக்கு $100 போட்டாங்கல்ல, அதில் புடிமானம் போக மீதி எவ்வளோ வருமோ அதையும் நான் கொடுத்துட்றேன். உனக்கு எனக்கு அந்த பண விஷயத்தில் வந்து வேணாம். ஏன்னா நீ எப்போ வந்து இவ்வளோ தூரம் ரொம்ப இம்மி கணக்கு போட்டு நுணுக்கமாக கேட்க ஆரம்பிச்சியோ, உனக்கும் எனக்கு இனிமேல் வந்து எந்த ஒரு இதுவுமே வேணாப்பா, வரவு செலவு வேணாப்பா அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நீலாம் நல்லா இருந்துருவியா? நீலாம் வந்து எப்படி போக போகிற பாரு, எல்லா காசையும் போய் அவகிட்ட செலவு பண்ணிக்கிட்டு அவளுக்கு பண்ணிக்கிட்டு இருக்க எனக்கு அப்படின்னு சொல்லி என்னைய காலையிலேயே வந்து ஆடி 18 பெருக்கு அன்னைக்கு பார்த்து நீ நல்லா இருப்பியா, நாசமாக போ அப்படின்னு சொல்லி சொல்கிறியே. நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நான் எப்படியாவது நம்ம குடும்பத்தோடு வந்து சேரணும் அப்படி சொல்லித்தானே உங்களுக்காக இவ்வளோ தூரம் நான் வந்து பாடுபட்டு சூர்யா விட்டு எப்படியாவது விலகி வந்து உங்கள் கூட சேர்ந்துடலாம், என் பேரனை ஸ்கூலுக்கு கூட்டு போகணும், அவனுக்கு சாப்பாடு ஊட்டணும், எவ்வளவு ஆசை கனவுகளோடு இருந்தேன். கேவலம் இந்த பணத்துக்காக ஒரு 700 ரூபா காசுக்காக என்னைய வந்து நீலாம் நல்லா இருப்பியா, நீ நாசமாக போவ அப்படின்னு சொல்லி காலையிலே எனக்கு சாப விட்றியே, நீ நல்லா இருப்பியா? நான் திருப்பி அதே வார்த்தையை நான் கேட்குறேன். இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்க, இனிமே உனக்குன்னு சொல்லியோ உங்கள் குடும்பத்துக்குன்னு சொல்லியோ நான் 10 காசு செலவு பண்ண மாட்டேன். இதோட முடிஞ்சு போச்சு. நான் உங்கள் விஷயத்தில் கட்டின பொண்டாட்டிங்கிறதுக்காகவே எதுலேயுமே கணக்கு பார்க்கறதில்ல. எவ்வளவு கேட்டாலும் கேட்குறத பூரா நான் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அரிசி முதற்கொண்டு நீங்கள் வாங்க மாட்டீங்க. உங்கள் வீட்டில் வந்து 2 பேர் இருக்காங்க, தலைக்கு மீறின தோளுக்கு மீறின பசங்க, ஒரு 5 கிலோ அரிசி 10 கிலோ அரிசியை வாங்கி வீட்டுக்கு போடுறது போட மாட்டேங்கிறானுங்க. நான் உனக்கும் சொல்லிட்டேன், சரி சம்பளம் வந்திருக்குல்லப்பா, இவ்வளோ ரூபா வச்சுருக்கீலப்பா, போய் பலசரக்கு ஜாமான்லேருந்து அரிசியிலேருந்து எல்லாத்தையும் வந்து மொத்தமாக வாங்கி போட்டு வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். நீ அதுவும் செய்யலை. இப்போ வரைக்கும் அந்த வீடு எலிப்புழுக்க நாத்தத்தோடு அப்படியே குப்பை கூலமாக தான் கிடக்கு. அந்த வீட்டை சுத்தம் பண்ணு, வீடை வந்து நீட்டாக வை. ஏதாவது நான் சொல்கிறத நீ வந்து கேட்குறியா? இனிமேல் நீங்கள் கேட்டால் என்ன, கேட்கலன்னா என்ன, உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனி என்னை கூப்பிடாதீங்க, நானும் உங்கள் வீட்டுக்கு நான் வரப்போகிறதில்ல. நான் இனி ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் நான் வைக்க போகிறது கிடையாது. நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வந்து சூர்யாவே போதும். அவள் ஏதோ உனக்கு அது அவள் 100% எவ்வளவோ தேவலை. நீ வந்து என்னைய போட்டு படுத்துகிற பாடு, உன்னைய மாதிரிலாம் அவள் இம்மி கணக்கெலாம் போட மாட்டாள். எவ்வளோ காசு இருந்தாலும் அவள் கையில் இருக்கிற காசையும் செலவு பண்ணுவாள், நானும் செலவு பண்ணி 2 பேரும் ஈக்குவலாக செலவு பண்ணிட்டு போகிறோம். ஒன்று. ரெண்டாவது வந்து இப்படிலாம் வந்துக்கிட்டு இப்போ நானே அவகிட்ட ஏதோ ஒன்று வாங்குறேன், என்கிட்ட காசு நான் திருப்பி கேட்கும்போது அவளே கேட்டால் கூட அவள் கேட்க மாட்டா இது வரைக்கும். இதே சூர்யாவாக இருந்தால் அந்த இடத்துல சரி உனக்கு எதுவும் செலவுக்கு வேணால் வச்சுக்கடா, நீ அப்புறமா கூட கொடு, இந்தா உனக்கு வேணுமா இந்த ரூபாயை கூட கொண்டு போ அப்படின்னு தான் சொல்லுவாளே தவிர, உன்னைய மாதிரி 700 ரூபாயும் வந்து இப்போவே கையோடு எடுத்து வையி, இல்லாட்டினா வந்து நான் உன்னை விடமாட்டேன். இப்போ நான் வச்சுட்டு தான் வந்தேன். நான் அந்த 1000 ரூபா வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, தனியாக ஏடிஎம்மில் உங்களுக்கு 10 ரூபா கொடுத்துட்டு ஒரு 1000 ரூபா ஏதாவது ஜாமான் வாங்குவோம், வச்சுக்கிருவோம், கொடுப்போம், வைப்போம். அதாவது நான் ஒன்று சொல்லவா, சுமி வந்து பெரிய தப்பு பண்ணுறது என்னென்னா, இந்த 700 ரூபாய்க்காக வாழ்க்கை பூரா நான் எத்தனையோ லட்சம் சம்பாரித்து கொடுப்பேன். இப்போ சூர்யா கூட இல்லாமல் சூர்யா விட்டு விலகி வந்துட்டேன்னு வைங்களேன், ஒரு பேச்சுக்கு நான் இப்போ நான் எடுத்திருக்க முடிவு வந்து இனிமேல் விலக மாட்டேன், அது வேறு விஷயம். சூர்யா விட்டு விலகி வந்துட்டேன்னா அதுக்கப்புறம் என்னுடைய வருமானம் என்னுடைய சம்பாத்தியம் பூரா உங்களுக்கு தானே. இல்லை நீங்கள் என்னென்ன கேட்டு இது வரைக்கும் நான் வாங்கி கொடுக்காம இருக்கேன்னா, எதுவும் செய்யாதவனா, ஏதாவது விசேஷம்னா பிரியாணி, ஏதாவது விசேஷம்னா ஆர்ட்ரு, ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையா எது வேணுமோ கேட்குறத வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். மாதம் உங்களுக்காகவே இந்த 700 ரூபாய் கணக்கு பார்த்தியே, இப்போ நான் மாதம் மாதம் உங்களுக்கு வாரத்தில் 3 நாள் 2 நாளைக்காவது வந்து மட்டனு மீன் ஏதாவது வாங்கி கொடுக்குறேன், அரிசி வாங்கி போடுறேன், பருப்பு வாங்கி போடுறேன். 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் நான் இப்போ செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் குடும்பத்துக்குன்னு சொல்லி தெரிஞ்சே சூர்யா கிட்ட சொல்லிகிட்டே என் குடும்பத்துக்கு நான் எதுனாலும் வாங்கி கொடுப்பேன். வாரத்தில் 2 நாள் 3 நாள் போவேன், என் பிள்ளைகளுக்கு எதுவும் கேட்குறாங்களா வாங்கி கொடுப்பேன். ஏன் இதே வந்து இவ்வளோ 700 ரூவா நீ இவ்வளோ கணக்கு பார்த்தீங்கள, அச்சுவுக்கு எத்தனை நாள் அவன் என்கிட்ட வந்து அத்தா 200 ரூவா கொடுங்க, அத்தா 500 ரூவா போடுங்க, அம்மா பலசர கடைக்கு காசு கொடுக்க சொல்கிறாங்க, 500 ரூவா எனக்கு பேடிஎம் பண்ணி விடுங்க, எத்தனை நாள் நான் கொடுத்துருப்பேன். என்கிட்ட அந்த 700 ரூபாயை கணக்கு பார்த்து கேட்குறீங்களே, நீங்கள் பலசரக்கு ஜாமான் வாங்கி வாங்கி செலவு பண்ணதுக்கெல்லாம் ஸ்கேன் அனுப்பி விட்டு என்கிட்ட தானே காசு வாங்குறீங்க. நான் தானே உங்களுக்கு இப்போ வரைக்கும் போன மாதம் தான் உனக்கு சம்பளம் வந்திருக்கு, அதுக்கு முதல் வரைக்கும் நான் தான் கொடுத்தேன். உனக்கு சம்பளம் வந்ததுக்கு அப்புறமும் நான் போட்டு விட்ருக்கேன் அந்த பலசர கடைக்கு. ஆக மாதத்துக்கு உங்களுக்கு 15,000 ரூபாலேருந்து 20,000 ரூபா வரைக்கும் நானே தனிப்பட்ட முறையில் செலவு பண்ணுறேனே, என்கிட்ட இவ்வளோ தூரம் 700 ரூபாயை கணக்கு பார்த்து கேட்டிங்கன்னா எப்படி? 10,000 ரூபா கொடுத்தவன் 700 ரூபா கொடுக்க மாட்டேனா? ஆ சரி, இதிலேருந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் என் குடும்பத்துக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நான் என் குடும்பத்தை விட்டு நான் பிரியிறேன், எனக்கு வேணாம். இவ்வளவு தூரம் வந்து என்கிட்ட கணக்கு பார்த்தவங்க கூட சேர்ந்து நான் வந்து வாழணும்னு நினச்சது தப்பு தான். நான் செஞ்ச வரைக்கும் போதும், நான் அனுபவித்த வரைக்கும் போதும், நான் கட்டி கொடுத்த வீடு வரைக்கும் போதும். எல்லாம் கட்டின அந்த பேண்டு சட்டையோடு வந்தவன் தான். பல பல பேர் சொல்லுவாங்க கட்டின சேலையோடு வந்து காப்பாற்றினேன்னு சொல்லி. நான் கட்டின பேண்டு சட்டையை போட்ட பேண்டு சட்டையோடு அப்படியே வீட்டை விட்டு கிளம்பி நான் வந்தவன் தான். ரைட்டா? நான் இது எல்லாமே வேணான்னு விட்டுட்டு வந்தவன். இன்றைக்கி என் குடும்பம் வேணும்னு வரப்போகிற நேரத்தில் நீங்கள் இவ்வளோ தூரம் கணக்கு பார்த்துட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் வந்து உங்கள் விஷயத்தை நீங்கள் பார்த்துக்கங்க. உங்களுக்குன்னு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. என்கிட்ட வந்துக்கிட்டு இனிமேல் மாதம் மாதம் எனக்கு யூடியூப் சம்பளத்தில் பாதி காசை கொடு, எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு சொல்லி கேட்டால் நான் கோர்ட்டில் பார்த்துக்கிறேன். இது போட்டுக்குருவோம், வக்கீல் நோட்டீஸ் அனுப்பி விட்டு உங்களுக்கு வந்து ஜீவானம்சம்ங்கிற பேரில் என்ன வருமோ அது கோர்ட்டு என்ன முடிவு பண்ணுதோ அந்த பணத்தை வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறேன். இனிமேல் நீங்கள் என் விஷயத்தில் தலையிட வேணாம். நானும் உங்கள் வீட்டுக்கு இனிமேல் வரப்போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க இனிமேல் வந்து எல்லாமே நான் வந்து சூர்யாவே அவ கூடயே இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் கழிச்சுக்கிறேன். நீ வேணாம், மொத்தத்துக்கு நான் முடிவு எடுத்துட்டேன். ரெண்டாவது, நான் வந்து நீ என்ன வந்து என் வீக் பாயிண்ட்டை பயன்படுத்துகிற, எப்படின்னாலும் தன்னுடைய பேரன் இருக்கேன், அவனை பார்க்குறதுக்காவது ஒரு வந்துடுவார் அப்படின்னு சொல்லி என்னை வந்து ஒரு பாசத்தால் பிளாக்மெயில் பண்ணலாம் நீ பார்க்குற. இப்போ சொல்கிறேன், நான் மரணப்படுக்கையில் கிடக்கும்போது என்னை வந்து என் பேரை வந்து பார்த்தா போதும், சரியா? இனிமே வந்து என்னை அவனாக வந்து லாலா எங்கே, அவரை நான் பார்க்கணும், அவனுக்கு விவரம் தெரிஞ்சு என்னையை கூப்பிட்டு லாலாவை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னால் அவனை கூப்பிட்டு வந்து என்னை காட்டுங்க. இல்லையா நான் சாக போகிற நிலமையில கிடக்கிறேன்னு வைங்களேன், அந்த நேரம் என்னை கூப்பிட்டு வந்து காட்டுங்க. கடைசியாக அவன் மூஞ்சியை பார்த்துட்டு நான் மௌத்தா போயிடுறேன். இவ்வளவு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா என்னுடைய மரணம் வந்து எப்போ நடக்கும்னு எனக்கே தெரியாது. இன்னைக்கு காலையில் நடந்த சம்பவம், குரான் மேலே சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. காலையில் எந்திரிச்சு நான் தேவையில்லாமல் இந்த பொடி இருக்குது பாருங்கள், சிறுகுறிஞ்சான் பொடி, அதை அன்றைக்கி வாங்கிட்டு வந்தேன். சிறுகுறிஞ்சான் பொடி, அப்புறம் என்ன ஒரு தூதுவளை பொடி, இதெல்லாம் வாங்கினேன். பாக்கெட்டு வாங்கினது அது வந்து எப்படி அதை வந்து கலக்கி குடிக்கணும்னு சொல்லி எனக்கு தெரியல. எனக்கு 2 நாளாக வந்து சுகர் வந்து கூடிருச்சு. ஓயாமல் எனக்கு சுகர் கூடிருச்சுங்கிறத நான் எப்படி கண்டுபிடிப்பேன்னா, யூரின் வந்து அடிக்கடி போகும். ஒரு நைட்டு வந்து படுக்கும்போது ஒரு தடவை யூரின் போயிட்டு படுத்துட்டு காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு யூரின் போனேன்னா, இடவெல்ல முழிக்காமல் போனேன் அப்படின்னு சொன்னால் சுகர் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். இதே வந்து இடையில 2-3 தடவை எந்திரிச்சு யூரின் போயிட்டேன் அப்படின்னு சொன்னால் சுகர் ஓவர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். டாக்டரே நம்மளை கூப்பிட்டு டெஸ்ட் எடுக்கும்போது சுகர் டெஸ்ட் எடுத்துகிட்டு சுகருக்காக பார்க்குற டாக்டர் முதல் கேட்குற கேள்வி என்னென்னா, நைட் எத்தனை தடவை யூரின் போவீங்க அப்படின்னு சொல்லி தான் முதல் கேள்வி கேட்பார். ஏன்னா வந்து கேஸ் நல்லா பிரியுதா அப்படிம்பார். ரெண்டு கேள்வி கேட்பாங்க. அது ரெண்டுலேயே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நானும் அதை தான் நைட்டு வந்து ஒரு தூங்கும்போது படுக்க போகும்போது ஒரு யூரின் போயிட்டு காலையில் 6 மணி வரைக்கும் இடையில எந்திரிக்காமல் இருந்தேன்னா எனக்கு சுகர் கண்ட்ரோலில் இருக்குன்னு அர்த்தம். நான் நைட்டு நேற்று முந்தா நாள் 2 நாளாக வந்து நைட்டு பூரா பார்த்தா ஒரு 11 மணிக்கு படுப்பேன். பார்த்தா 12:30 1 மணி போல் ஒரு முழிப்பு வரும், யூரின் முட்டிக்கிட்டு வரும். சரின்னு சொல்லி போய் இருந்துட்டு வந்துட்டு திருப்பி படுப்பேன். திருப்பி பார்த்தா காலைல ஒரு 3:30 மணி போல் ஒருக்கா முழிப்பு வரும், யூரின் வரும். அதே மாதிரி போயிட்டு வந்து படுப்பேன். இப்படி 2 நாளாக இருக்கும்போதே எனக்கு டவுட்டு, சரி சுகர் கூடிருச்சுன்னு சொல்லி நேற்று என்னடான்னா மத்தியானமும் ஒரு மாத்திரையை போட்டேன், சுகர் மாத்திரை. நைட்டும் ஒரு மாத்திரையை போட்டேன் 11 மணிக்கு படுக்கிறதுக்கு முன்னால். அப்படியே காலையில் எந்திரிச்சவன் என்ன பண்ணேன், சரி இந்த சிறுகுறிஞ்சான் பொடின்னு இருக்குல்ல, இது வாங்கிட்டு வந்தோம், அதை நம்ம யூஸ் பண்ணவே இல்லை, என்னன்னு சொல்லி அதை போட்டு குடிப்போம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி அதை எப்படி குடிக்கிறதுன்னு சொல்லி படிக்கிறேன். எனக்கு எழுத்து பொடி எழுத்து தெரியலை. அதை வந்து பவுட்ரு வந்து எத்தனை கிராம் போடணும், இல்லை வந்து எவ்வளவு சுடுதண்ணியில் போட்டு கலக்கி வந்து வடிகட்டி குடிக்கணுமா, இல்லை அப்படியே குடிக்கணுமா, எனக்கு தெரியலை. நான் வந்து இந்த கான்ஃபிடெண்ட்டாக இருந்தேன். இந்த இதில் இருமலுக்காக ஒரு மருந்து குடித்தேன்ல, அதுவுமே இந்த ரீல்ஸில் பார்த்து தான் குடித்தேன். இஞ்சி, அப்புறம் அந்த மிளகு, அந்த லவங்கப்பட்டை, மஞ்சத்தூள், அது எனக்கு கேட்டுக்கிருச்சு. சளியை வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணிருச்சு, இருமல் வராமல் கட்டுப்படுத்திருச்சு. சரி அதே மாதிரி தானே இதுவும் இருக்கும், சுகர் மருந்து தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணிவிட்டேன், காலையில் எழுந்திரிச்சு சரி இதை சுடு தண்ணியில் குடிக்கிறதா பச்சை தண்ணியில் போடுறதான்னு சொல்லி தெரியலை. ஒரு குத்து மதிப்பாக ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டு அப்படியே தண்ணியை கலக்கி குடிச்சிட்டேன். நைட்டு தான் சுகர் மாத்திரை போட்டிருக்கேன். காலையில் எந்திரிச்சோடனே போய் டீ குடிச்சிட்டு வந்திருக்கேன், அப்பம் தின்றுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சிறுகுறிஞ்சான் பொடியை கலக்கி குடிச்சிட்டேன். அதை குடித்த உடனே ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரத்துக்கு எனக்கு ஒன்றுமே செய்யலை. நானும் சரி கிளம்புவோம், போய் இந்த காசை போய் கொடுத்துட்டு வந்துடும்னு சொல்லி ஏடிஎம்க்கு போகிறேன். ஏடிஎம்மில் போய் ரூபாய் எடுக்கும்போதே பார்த்தா அப்படியே கப்புன்னு அப்படியே ஒரு மாதிரி ஏப்ப ஏப்பமாக வருது. அது என்னென்னா உள்ளே போய் அந்த பொடியும் ஏற்கனவே குடித்த டீயும் வந்து உள்ளே போய் தெரிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இந்த தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்கள்ல, பால் தெரிஞ்சு போச்சும்பாங்கள்ல, அதை மாதிரி டீ வந்து உள்ளே போய் தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போய் அது முட்டை முட்டையாக விட்டு ஏப்பமாக வருது, அஜீரணமாக. பார்த்தா ஏவு ஏவு ஏவுன்னு ஏப்பம் வருது. ஏடிஎம் மிஷினில் நான் ஒரு மிஷினில் விட்டுக்கிட்டு இருக்கேன், பக்கத்து மிஷின்காரர் என்னையே பார்க்குறாரு, என்ன இவ்வளோ பெரிய ஏப்பம் விட்றாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. என்னால் முடியலை. ஏப்பம் விடாமல் அதை அடக்கணும்னு வைங்க, போய் அந்த காற்று போய் ஏர் போய் எங்கிட்டாவது போய் அடைச்சிக்கிட்டு இதயத்தை போய் அடைச்சி மாரடைப்பு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் ஏப்பம் விட்றேன், என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை, அப்படியே லோ சுகர் ஆகுது, கிரு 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 கிருன்னு சுற்றுது. காலையில் 6:30 மணிக்கு போய் எங்கே போய் ஜீனி வாங்குறது, எங்கே போய் இனிப்பை வாங்குறது? அப்படியே சரி அதையும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் இங்கேருந்து நான் போகிறேன்.
சரி போய் காசை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் போய் பார்த்தா வெளியே பூட்டு போட்டிருக்கு. ஃபோன் அடிக்கிறேன், ஃபோன் எடுக்கலை, கத்துறேன், அச்சு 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 அச்சுன்னு கத்துறேன். அதுக்கப்புறம் வந்து கதவை திறந்து வந்தவொடனே என்ன காலையில் வந்திருக்கீங்க என்ன அப்படின்னோடனே அந்த ரூபாயை கொடுக்குறேன். அவ்வளோ தூரம் எனக்கு உள்ள நெஞ்சு வலியோடு இருக்கேன். அதுலேயும் இவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு சரி இதை வச்சுக்கப்பா அப்படின்னா எப்போ அப்புறமா பேசிக்கிற வேண்டியதுதானே, ஒரு 700 ரூபா தானே, அதை அந்த நேரம் கேட்கணுமா? எனக்கு அப்படியே நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு இப்போ நான் அவங்க முன்னால் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னா ஏதோ என் தங்கச்சிங்க, ஏதோ சூர்யா பண்ண பிரார்த்தனை, இல்லை என்னுடைய மாப்பிள்ளைங்க பண்ண பிரார்த்தனை, உங்களுடைய வேண்டுதல் தான். உண்மையிலே நான் இப்போ உயிரோடு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். இல்லைன்னா இந்நேரம் காலையிலே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்து நான் போய் சேர்ந்துருப்பேன். எப்படி இவர் போனார் ரெட் ஐஸு, காலையிலே உங்களுக்கு நியூஸ் வந்துச்சுல, அதை மாதிரி எனக்கும் ஒரு நியூஸ் வந்திருக்கும். நல்ல வேளை நான் வந்து இன்றைக்கி பொழைச்சது மறுபொழப்பு. காலையில் இவ்வளோ பிரச்சனை, எதையோ ஒரு இதை போட்டு குடிக்க போய் சர்க்கரைக்குன்னு சொல்லி கடைசியில் அது எனக்கு சைடு எஃபெக்ட் மாதிரி வந்து ஏப்பமாக வந்து அஜீரணமாகி இப்போ எப்போ கண்ட்ரோல் ஆனேன்னா அந்த சூடு உடம்புல வந்து உள்ள சூடு இருக்கும் போல், அது உஷ்ணம் வந்து இதாகி அஜீரணமாகி பொறுமலாகி ஏப்பம் வந்திருக்கு. இப்போ போய் நல்லா தலைக்கு நல்லா குளிர குளிர ஒரு அரை மணி நேரம் குளித்தேன். அப்படியே அந்த ஹீட்டை பூரா இறக்குன உடனே தான் நார்மலுக்காக வந்திருக்கு இந்த பாடி. இல்லைன்னா நான் டெட் பாடி. அந்த அளவுக்கு என்ன என் உடல்நிலை மோசமாக இருக்குது. நானே எப்படி எப்போ சாவும்னு தெரியாமல் எதையாவது மருந்து அதை இதை குடிச்சு இப்போ நான் இப்போ ஒரு மாதிரி இருக்கேன். இதில் நீங்கள் வேறு வந்து பஞ்சாயத்து. இதனால் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா நண்பர்களே, சிம்பிள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன் ரைட்டா. இனிமேல் சுமிக்கு எனக்கு எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வேணாம். கணவன் மனைவிங்கிற உறவு கிடையாது எனக்கு. நான் இருக்கிற நாள் கொஞ்ச நாள் இருக்கேன்னா ரொம்ப நாள் இருக்கேன்னா ஒரு முடிவாக எடுத்துட்டேன். சூர்யா கூட தான் இனிமேல் என்னுடைய வாழ்க்கை பயணம் போக போகுது. அவங்க என்ன செஞ்சு கொடுக்குறாங்களோ நல்லதோ பொல்லதோ சாப்பிட்டு எனக்கு பார்க்குறாங்களா பார்க்கலையோ அவங்க கூடயே இருந்து என்னுடைய காலத்தை முடிக்கலாங்கிற முடிவில் நான் இருக்கேன். ஏன்னா சில விளக்கங்கள் உங்களுக்கு சொல்லணும். அராஜகம், ஓவர் பேச்சு, ஒரு 700 ரூபாய்க்காக புருஷனை வந்து தேவையில்லாத வார்த்தைகள் உங்களுக்கு தெரியலை. ஆனால் அதை படுறவே நான் தான், கஷ்டத்தை அனுபவிக்கிறவன் நான் தான். அதனால தான் நான் இவ்வளோ வருத்தப்படுறேன். என்னடா அப்படி பொண்டாட்டியை விட்டுட்டு போய் அங்கே போய் இருக்கிறேன், அவள் தான் கடைசி வரைக்கும் பாப்பா. இந்த பார்த்தீங்களா எப்படி ஏப்பம் வருது பார்த்தீங்களா? இன்னும் வந்து அது கிளியர் ஆகலை. இந்த அளவுக்கு என் உடல்நிலை வந்து மோசமாக இருக்குது. இதில் நான் மேற்கொண்டு மேற்கொண்டு ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக ஆளாக எனக்கு அதிகமான ப்ரெஷர்னால எப்போ வேணாலும் எனக்கு எது வேணாலும் நடக்கலாம். அதனால் நான் இருக்கிற இடத்துல நிம்மதியாக கொஞ்ச நாளைக்கே இருந்துட்டு போகிறேன். அவங்க என்ன வேணாலும் அவங்க பேசிட்டு போகட்டும், அவங்க லைவில் கத்தட்டும் கதறட்டும், அப்படியே அழுகிற மாதிரி சீன் போடட்டும், எனக்கு அது தேவையே கிடையாது. சுமியை தான் சொல்கிறேன், தாராளமாக நீ போட்டுக்க, உனக்கு என்ன வேணுங்கிறத இனிமேல் நான் கோர்ட்டு மூலியமாக பார்த்துக்கிறேன். என் வக்கீல் வந்து வக்கீல் நோட்டீஸ் கொடுப்பாரு, அது மூலியமாக நம்ம போய்க்கிருவோம். வேணாம், இனிமேல் நம்மளுக்குள்ளே எதுவுமே வேணாம், இதோட முடிச்சுக்கிருவோம் ரைட்டா. இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. சாயங்காலம் 6 மணி லைவில் பேசுகிறேன். நன்றி.